வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பார்த்தீங்களா, பழைய காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள்னால் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அகழ்வாராய்ச்சியில் எடுத்து வச்சுருக்காங்கங்க. நல்லா நீங்கள் பிள்ளைகளை கூட்டு போய் காமிங்க. அங்கே நிறைய பழைய காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தது முத்துமணிகள், இப்போ பவள பாசிகள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த காலத்திலே யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த இதெல்லாம். படிக மணிகள், வெறும் பாசிகள், மணிகள், நீல நிற கண்ணாடி மணிகள். கீழே என்ன வச்சுருக்காங்களோ அதை வந்து மேலே வந்து நல்லா பெரிய போட்டாவாக எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து கண்ணாடி மணிகள். இது பூராவே அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ண இது பொருட்கள். கழுத்தில் அணியிறது, காதில் அணியிறது, அந்த காலத்திலே தங்கம் வைரம் எல்லாமே வந்து அந்த காலத்தில் இருந்தே பயன்படுத்தியிருக்காங்க. கண்ணாடி மணிகள் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து அகைட் மணிகள், அதுவும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இப்படி பாசிகன்னா அப்போ தான் இது பண்ணியிருக்காங்க. மாவுக்கல் மணிகள், இது இப்படி மாவுக்கல் மணிகள் வந்து இப்போ மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, அந்த காலத்துலேயும் யூஸ் பண்ணதை தான் நம்ம இந்த காலத்துலேயும் நிறைய பேர் நிறையா செஞ்சு யூஸ் பண்ணி நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்களா, செவ்வந்திக்கல் மணிகள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா பார்க்குறதுக்கே. நீங்களும் இதே மாதிரி நீங்களும் கீழடி போயிருந்தீங்கன்னா இந்த பொருள்களை பூரா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகழகான பொருட்கள். இப்போ இதில் ஒரு பாகம் தான் போட்டிருக்கேன். கேண்டியனும் அங்கே இருக்குங்க. கேண்டியனில் சூப்பராக இருந்துச்சுங்க. பருப்பு ஐட்டம், டீ, பருப்பு வடை எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நன்றி, வணக்கம்.